பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி ஐந்து புள்ளி மூன்றில் பனிரெண்டாவது கணக்கு பார்க்கிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எக்ஸ் கமா ஒய் வெட்டு துண்டுகளை கொண்ட நேர்கோடுகளின் சமன்பாடுகளை காண்கன்னு இரண்டு சப்டிவிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நேர்கோடுகளின் சமன்பாடுகள் எக்ஸ் மற்றும் ஒய் வெட்டுகள் துண்டுகள் கொடுக்கப்பட்டு கேட்டிருந்ததுன்னா அதனுடைய வடிவத்தை முதல்ல எழுதிடலாம். வெட்டுத்துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு x by A plus y by B equal to ஒன்று. இங்கே ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன் புள்ளியானது நாலு கமா மைனஸ் ஆறுன்னு கொடுத்துருக்குது எக்ஸ் மற்றும் ஒய் வெட்டு துண்டு. அதாவது ஏவோட மதிப்பு நாலு, பி ஈக்குவல் டு மைனஸ் ஆறு. இதை சமன்பாட்டில் பிரதியிடலாம். எக்ஸ் பை நாலு ப்ளஸ் ஒய் பை மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஒன்று. எக்ஸ் பை நாலு நியூமரேட்டர் ப்ளஸ் டினாமினேட்டர் மைனஸுங்கிறப்ப மைனஸில் வரும். மைனஸ் ஒய் பை ஆறு ஈக்குவல் டு ஒன்று. நாலுக்கும் ஆறுக்கும் மீசியமாக எடுக்கலாம். நாலு ஆறு பொதுவாக ரெண்டால் வகுப்படும். ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு, அவ்வளோதான் மதிப்பு. அப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு பெருக்கல் மூணு பன்னிரெண்டு. பன்னிரெண்டுன்னு காமன் டினாமினேட்டர் கொண்டு வந்துடணும். டினாமினேட்டரில் முதல் நம்பர் நாலுன்னு இருக்குது. நாலை மூணால் பெருக்கிக்கிட்டோம்னா பன்னிரெண்டு ஆகும். அப்போ எக்ஸை மூணால் பெருக்கிக்கலாம், மூணு எக்ஸ் மைனஸ். அடுத்து ஆறுன்னு இருக்குது. ஆறு ரெண்டால் பெருக்கிறப்ப பன்னிரெண்டுன்னு கிடைக்கும். ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஒன்று. மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஒன்று பெருக்கல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு. பன்னிரெண்டை இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் மைனஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ என்பது தேவையான சமன்பாடாகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வெட்டுத்துண்டு மதிப்புகள் மைனஸ் ஐந்து கமா மூன்று பை நாலு. அதாவது எக்ஸ் வெட்டு துண்டு ஏயின் மதிப்பு மைனஸ் ஒய் மைனஸ் ஐந்து, ஒய் வெட்டு துண்டு பியின் மதிப்பானது மூணு பை நாலு. எக்ஸ் பை ஏக்கு மதிப்பை பிரதியிடலாம் மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒய் பை பியின் மதிப்பானது மூணு பை நாலு ஈக்குவல் டு ஒன்று. எக்ஸ் ப்ளஸில் இருக்குது, ஒய் my denominator மைனஸில் இருக்கிறப்ப மைனஸ் எக்ஸ் பை ஐந்துன்னு எழுதிக்கலாம். இதில் நாலானது மேலே பெருக்கல்ல போயிடும். ப்ளஸ் நாலு ஒய் பை மூன்று ஈக்குவல் டு ஒன்று. ஐந்து மூன்று எந்த ஒரு பொதுவான எண்ணாலையும் வகுபடாததுனால அப்படியே குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். ஐ மூணு பதினஞ்சு என்பது மீசிமா எல்சிஎம் மதிப்பாக இருக்கும். மூணாலையும் அஞ்சாலையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா மைனஸ் எக்ஸ் பெருக்கல் மூணுங்கிறப்ப மைனஸ் மூணு எக்ஸு, அஞ்சு பெருக்கல் நாலு ப்ளஸ் இருபது ஒய் ஈக்குவல் டு ஒன்று. மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் இருபது ஒய் இடது பக்கம் இருக்கக்கூடிய பதினஞ்சு டினாமினேட்டர்லேருந்து வலது பக்கம் போயிடும். ஒன்று பெருக்கல் பதினைந்து பதினைந்து. மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் இருபது ஒய் ப்ளஸ் பதினஞ்சு இடது பக்கம் வரப்போ மைனஸ் பதினைந்து ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மூணு எக்ஸ் மைனஸ் இருபது ஒய் ப்ளஸ் பதினைந்து ஈக்குவல் டு ஜீரோ என்பது தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு ஆகும். Thank you.